கொட்டும் மழைக்கு மத்தியிலும் உணர்வுபூர்வமாக நடைபெற்ற நினைவேந்தல். தாளமுக்கம் எதிர்வரும் 12 மணி நேரத்தில் புயலாக மாற வாய்ப்பு, மக்களுக்கு எச்சரிக்கை. சீரற்ற காலநிலையினால் 17 மாவட்டங்களில் 2,07,582 பேர் பாதிப்பு. யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக 2634 குடும்பங்களை சேர்ந்த 9,404 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 48 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraya தெரிவித்தார். சங்கானை பிரதேச செயலக பிரிவில் 573 குடும்பங்களை சேர்ந்த 2335 பேரும், யாழ் பிரதேச செயலக பிரிவில் 470 குடும்பங்களை சேர்ந்த 1520 பேரும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவில் 266 குடும்பங்களை சேர்ந்த 932 பேரும், ஊர்காவற்றுறை பிரதேச செயலக பிரிவில் 371 குடும்பங்களை சேர்ந்த 1462 பேரும், சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவில் 416 குடும்பங்களை சேர்ந்த 599 பேரும், காரைநகர் பிரதேச செயலக பிரிவில் 141 குடும்பங்களை சேர்ந்த 508 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவில் 29 குடும்பங்களை சேர்ந்த 93 பேரும், கோப்பாய் பிரதேச செயலக பிரிவில் 79 குடும்பங்களை சேர்ந்த 294 பேரும், நல்லூர் பிரதேச செயலக பிரிவில் 29 குடும்பங்களை சேர்ந்த 93 பேரும், பருத்தித்துறை பிரதேச செயலக பிரிவில் 115 குடும்பங்களை சேர்ந்த 385 பேரும், உடுவில் பிரதேச செயலக பிரிவில் 4 குடும்பங்களை சேர்ந்த 11 பேரும், நெடுந்தீவு பிரதேச செயலக பிரிவில் 51 குடும்பங்களை சேர்ந்த 155 பேரும், வேலணை பிரதேச செயலக பிரிவில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த 7 பேரும், கரவெட்டி பிரதேச செயலக பிரிவில் 9 குடும்பங்களை சேர்ந்த 34 பேரும், மருதங்கேணி பிரதேச செயலக பிரிவில் 80 குடும்பங்களை சேர்ந்த 220 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த 23ஆம் திகதி வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்றைய தினம் 26ஆம் திகதி 27ஆம் திகதி நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு நண்பகல் 12 மணியளவில் திருகோணமலைக்கு கிழக்காக 90 கிலோமீட்டரில் அதன் அந்த தாழ்வு மண்டலத்தினுடைய மையப்பகுதி காணப்படுகின்றது. இது வடக்கு நோக்கி நகர்ந்து முல்லைத்தீவுடைய கொக்கு தொடுவாய் வரை வடக்கு நோக்கி நகர்ந்து அதன் பின்னர் வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்து பின்னர் 29ஆம் தேதி பிற்பகல் அளவில் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து 30ஆம் தேதி சென்னையின் கடலூருக்கும் சென்னைக்கும் இடையில் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று நண்பகல் முதல், அதாவது 27ஆம் தேதி நண்பகலில் இது ஒரு புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த புயலுக்கு ஏற்கனவே பெங்கால் என்ற பெயரிடப்பட்டிருக்கின்றது. இந்த புயலின் காரணமாக தற்பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வருகின்ற கனமழை தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலைக்கும் வடக்கு மாகாணத்தினுடைய 5 மாவட்டங்களுக்கும் நாளை நண்பகல் வரை மிக கனமழை தொடர்ச்சியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. மட்டக்களப்பு மற்றும் அம்பாறைகளில் ஓரளவு தெளிவான வானிலை காணப்பட்டாலும் கூட இடையிடையே மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. நாளை முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுடைய கரையோர பகுதிகளில் காற்றுடைய வேகம் சற்று அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தில் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. தற்பொழுது கிடைத்து வருகின்ற மிக கனமழை நாளை நண்பகலோடு நிறைவு பெற்றாலும் கூட இடையிடையே கனமழை முதல் மிக கனமழை வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய திருகோணமலைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எதிர்வரும் 30ஆம் தேதி அளவில் இந்த புயல் சென்னைக்கும் கடலூருக்கும் இடையே கரையை கடக்கின்ற சந்தர்ப்பங்களில் வடக்கு மாகாணத்தினுடைய யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சிக்கு சற்று வேகமான காற்றுடன் கூடிய கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக கிடைத்து வருகின்ற கனமழை காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய பல தரை மேற்பரப்பு நீர்நிலைகள் அவற்றினுடைய முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் மேலதிக உபரி நீர் வான்கதவுகளூடாகவும் வானூடாகவும் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. ஆகவே தொடர்ச்சியாக கிடைத்து வருகின்ற கனமழை காரணமாகவும் மற்றும் குளங்களின் வான்பாயல் காரணமாகவும் அதிகளவான வெள்ள அனர்த்தத்துக்கான வாய்ப்புகள் காணப்படுவதால் மக்கள் அது தொடர்பாக அவதானமாக இருந்து தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அவர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கும்.
எத்தனை வருஷத்துக்கு பிறகு இந்த
இந்த தாளமுக்கத்தை பொறுத்தவரையில் இது வழமையாகவே ஒவ்வொரு ஆண்டும் வடகல் பருவக்காற்று காலப்பகுதியில் தாளமுக்கங்கள் வங்காள விரிகுடாவில் ஏற்படுவது வழமையானது. இந்த 2024ஆம் ஆண்டுக்குரிய வடகல் பருவம் பற்றிய பருவக்காற்று பற்றிய என்னுடைய முன்னறிவிப்பில், அதாவது கடந்த அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி வெளியிட்ட முன்னறிவிப்பில் இந்த ஆண்டு 5க்கும் மேற்பட்ட தாளமுக்கங்கள் வங்காள விரிகுடாவில் தோற்றம் பெறும் என எதிர்வு கூறியிருந்தேன். அந்த அடிப்படையில் இது 4வது தாளமுக்கமாக இருக்கின்றது. இந்த தாளமுக்கம் ஒரு புயலாக மாறி இருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையில், குறிப்பாக இலங்கையினுடைய வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் கடந்த 2008ஆம் ஆண்டு ஏற்பட்ட நிசா புயலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய தாளமுக்க நிகழ்வாக அல்லது புயலாக இந்த பெங்கால் புயலினை குறித்துக் கொள்ளலாம். கடந்த 16 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு பெரிய இயற்கை அனர்த்தத்தினை, அதாவது காலநிலையில் சார்ந்த ஒரு இயற்கை அனர்த்தத்தை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் எதிர்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடற்றொழிலாளர்கள் எவ்வாறான நடவடிக்கை
பொதுவாகவே கடந்த 23ஆம் தேதியிலிருந்து இந்த தாளமுக்கம் தோற்றம் பெற்றதிலிருந்து கடற்பகுதியில் கொந்தளிப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டதனால் மீனவர்களை தொடர்ச்சியாக கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலைமை எதிர்வரும் 30ஆம் தேதி வரைக்கும் அவர்கள் இந்த நிலைமையை பின்பற்ற வேண்டும். எதிர்வரும் 30ஆம் தேதிக்கு பின்னரே கடல் பகுதிகளிலும் சரி அல்லது நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலும் சரி நிலைமை சீராகும் என எதிர்பார்க்கப்படுவதனால் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை மீனவர்கள் கடலுக்குள் செல்லாமல் இருப்பது அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். அதேபோல நாளை முதல் காற்றுடைய வேகம் சற்று அதிகமாக இருக்கும். அதேபோல எதிர்வரும் 30ஆம் தேதி இந்த புயல் கரையை கடக்கின்ற சந்தர்ப்பங்களிலும் காற்றுடைய வேகம் உயர்வாக இருக்கும் என்பதனால் கரையோர பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியமானதாகும்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியான மழை காரணமாக 654 குடும்பங்களைச் சேர்ந்த 1756 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் தொடர் மழை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வான் பாய தொடங்கியுள்ளதுடன் இதனால் தாழ்நில பகுதிகளிலும் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் 80 குடும்பங்களைச் சேர்ந்த 243 நபரும், கருத்துரைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் 55 குடும்பங்களைச் சேர்ந்த 109 நபரும், ஒட்டி சுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் 288 குடும்பங்களைச் சேர்ந்த 858 பேரும், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவில் 30 குடும்பங்களைச் சேர்ந்த 93 பேரும், வெலிஓயா பிரதேச செயலாளர் பிரிவில் 201 குடும்பங்களைச் சேர்ந்த 453 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இன்று காலை 8 மணியளவில் வெளியிடப்பட்ட மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா நெடுங்கேணி பட்டிக்குடியிருப்பில் பாம்பு கடித்த இளைஞன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. பட்டிக்குடியிருப்பில் வசிக்கும் 20 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பாம்பு கடிக்கு உள்ளான அவரை நெடுங்கேணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து வவுனியா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்ட போதும் அவர் உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக இதுவரை 14,237 குடும்பங்களைச் சேர்ந்த 49,560 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இவர்களில் 2100 நபர்கள் வரை மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள 25 நலன்புரி நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களையும் நலன்புரி நிலையங்களில் உள்ள மக்களையும் அதிகாரிகள் பார்வையிட்டு உதவிகளை முன்னெடுத்து வருகின்றனர். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையின் தாக்கம் காரணமாக இலங்கையின் நிலம் ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகளுக்கு இன்று இரவு 11 மணி வரை அமலுக்கு வரும் வகையில் வளிமண்டலவியல் திணைக்களம் புதன்கிழமை நண்பகல் 12 மணிக்கு ரெட் அலர்ட் வானிலை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு வங்க கடலில் இன்று காலை திருகோணமலையிலிருந்து 130 கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கே நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கையின் கிழக்கு கடற்கரையை நெருங்கி அடுத்த 12 மணி நேரத்தில் மேலும் வலுவடைந்து புயலாக மாற வாய்ப்புள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் இன்று காலை திருகோணமலையிலிருந்து 130 கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கே நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கையின் கிழக்கு கடற்கரையை நெருங்கி அடுத்த 12 மணி நேரத்தில் மேலும் வலுவடைந்து புயலாக மாற வாய்ப்புள்ளது.
பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அதே நேரத்தில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் பலத்த மழை மற்றும் பலத்த காற்று எதிர்பார்க்கலாம். வடக்கு, வடமத்திய, மத்திய, மேற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் கேகாலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் மற்றும் தீவின் ஏனைய இடங்களில் மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். நிலவும் சீரற்ற காலநிலை குறித்த தகவல் தெரிவிக்க அல்லது உதவி பெற தமிழ் பேசும் மக்களுக்காக பிரத்யேகமாக 107 என்ற தொலைபேசி இலக்கத்தை போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. 107 எனும் இலக்கத்தினூடாக சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் அவசர கால சூழ்நிலைகள், இடப்பெயர்வுகள், உதவிகள் போன்றவற்றை தமிழில் அறிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் மகாவலி அதிகார சபையின் நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் தமது பணியிடங்களில் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது விடுமுறையில் உள்ள அதிகாரிகளின் விடுமுறை ரத்து செய்யப்படுவதாகவும் விவசாய, கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு அறிவித்துள்ளது. கடும் மழையுடனான வானிலை காரணமாக நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் மகாவலி அதிகார சபையின் நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என விவசாய, கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு அறிவித்தல் விடுத்துள்ளது. வடக்கு கிழக்கில் 25க்கும் மேற்பட்ட துயிலும் இல்லங்கள், நினைவிடங்கள், விசேடமாக அமைக்கப்பட்ட நினைவாலயங்கள் ஆகியவற்றில் உணர்வெழுச்சியுடன் மரணித்தவர்கள் நினைவு கூறப்பட்டனர். மாலை 6.05 மணிக்கு ஆலயங்களில் மணியோசை எழுப்பப்பட துயிலும் இல்லங்கள், வீடுகள், பொது இடங்களில் சுடரேற்றப்பட்டது. கடந்த காலங்களில் கெடுபிடிகளுடன் நடைபெற்ற நினைவேந்தல் இம்முறை மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்றது.